வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் சரிஞ்சு காணப்படுறவில்லை. தங்கத்தோட விலையில சரிவின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்கவில்லை. வருகின்ற வாரத்திலும் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிய போகுது. இதுக்கான காரணம் என்ன, மேலும் எந்த அளவுக்கு சரியும் வரவிருக்கும் வாரத்தில் அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி பதினெட்டாக காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே பத்தாயிரத்து நூற்றி பதினெட்டாம். எட்டு கிராம் எண்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக எண்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காக காணப்பட்டாலும் இது ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு எண்பத்தி மூணாயிரத்துலேருந்து இப்போ எண்பதாயிரம் வந்திருக்கு. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை எண்பதாயிரத்துலேருந்து எழுபத்தி ஏழாயிரத்து ஐநூறு அறநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. சொல் பத்து கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து ஆயிரத்தி நூற்றி எண்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக ஒரு லட்சத்து ஆயிரத்தி நூற்றி எண்பதாம். நூறு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்து பதினோராயிரத்தி எட்நூறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக பத்து லட்சத்து பதினோராயிரத்தி எட்நூறு ரூபாவாக காணப்படுற விலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்தாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்தா நீடிக்கிற விலை. எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி இரநூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா எழுபத்தி நான்காயிரத்தி இரநூறா நீடிக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் எழுபத்தி ஆறாயிரம் தொட்டது. இப்போ எழுபத்தி நான்காயிரத்துல காணப்படுற விலை. பத்து கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாம். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஒன்பது லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு எழுபத்தி நான்காயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபதாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேளை நம்ம அடுத்து வந்து குறைவான விலையில தங்கத்தை நீங்க வாங்கணும்னா நம்ம வந்து பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அதோட விலை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து அறுநூத்தி எழுபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஏழாயிரத்து அறுநூத்தி எழுபது ரூபாயாக காணப்படுற விலை. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாயா நீடிக்கிற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் மேற்கொண்டு அறுபத்தி ஓராயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை. பத்து கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூறாம். நூறு கிராம் ஏழு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரமா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஏழு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாயாக காணப்படுது. அதே வேளை பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஏன் சரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில வெள்ளியோட விலையோட தங்கத்தோட விலையில சரிவின் வேகமும் தாக்கமும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. கடந்த எட்டு ஒன்பது நாட்களாகவே தொடர்ந்து சரிஞ்சிட்டு இருக்கு. அதோட தாக்கம் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்தியாவிலையும் வந்து தெரிஞ்சிட்டு இருக்கு. இதற்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப்பும் வந்து ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டினும் வந்து சந்திச்சிருக்காங்க. இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வர்த்தக போர் எந்த மாதிரி மாறப்போகுது, அதே போல் போர் நிறுத்தம் உக்ரைனில் ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு இது வந்து ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாக நம்மளுக்கு வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிகச் சிறப்பாக அமைஞ்சிருக்கு.